வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாமகவில் இருந்து விலகிய ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் Cvshanmugam முன்னணியில் அதிமுகவில் ஐக்கியம், அதிர்ச்சியில் Ramadoss. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாமக நிறுவனர் Ramadoss, தலைவர் Anbumaniramadoss இடையே மோதல் போக்கு நிலவி வருவதால் தொண்டர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். நாளுக்கு நாள் Ramadoss Anbumaniramadoss மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை கூறி வை கூறி வருகிறார். நேற்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்த நிறுவனர் Ramadoss, தனது மூச்சு இருக்கும் வரை நான் தான் பாமக தலைவராக இருப்பேன் என கூறினார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பாமகவில் இருந்து விலகி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். பாமக விவசாய அணி தலைவர் வீரசாமி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் Cvshanmugam முன்னணியில் அதிமுகவில் இணைந்தனர். இதனால் பாமக நிர்வாகிகள் அதிர்ச்சியில் உள்ளனர். இந்த ஒரு தகவல் பாமக வட்டாரங்களிலும் அதிமுக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.